எட்டு மாவட்டங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்துல இந்த மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும், எங்கெல்லாம் நமக்கு ரொம்ப குறைவான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் மிக தெளிவாக நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய நாட்கள்ல இரவு நேரத்திலேயே நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும். அதுல குறிப்பாக இரவு ஏழு மணி முதல் நள்ளிரவு பன்னிரெண்டு மணி வரை இந்த நேரங்களுக்குள்ளதான் இந்த மழை வாய்ப்பும் கணிசமாக தமிழ்நாட்டில் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாள் நம்ம பார்க்கிறோம். அப்ப இன்றைக்குமே நமக்கு எங்கெல்லாம் நமக்கு மழை வாய்ப்பு இருக்கும் அப்படின்னா, கடலோர மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி என ஒரு சில மாவட்டங்கள்ல கண்டிப்பா மழை உண்டு. அதுல குறிப்பா ஒரு எட்டு மாவட்டங்கள்ல தீவிரமான மழையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மிக கனமழை மற்றும் அதி கனமழைங்கிறது தமிழ்நாட்டுல வாய்ப்பு கிடையாதுங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ரெட் அலர்ட்லாம் கொடுப்பாங்களா, மிக கனமழை மற்றும் அதி கனமழைலாம் வர வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பலரும் நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அதுல வந்து மிக கனமழை, அதி கனமழை, அதாவது ஒரு பதினைந்து சென்டிமீட்டர், இருபத்தைந்து சென்டிமீட்டருக்குலாம் தற்போதைக்கு தமிழ்நாட்டுல மேற்கு தொடர்ச்சியில கூட வாய்ப்பு கிடையாது. அப்போ எந்த அளவிற்கு மழையினுடைய வாய்ப்பு இருக்கும் அப்படின்னா, அந்த மிதமானதுலேருந்து கனமழை தான் அடுத்து வரக்கூடிய மூன்றிலிருந்து நான்கு நாட்களுக்கு தொடர வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக கடலோர மாவட்டங்களிலும் மழை விடாது பதிவாகும். ஒரு சில இடங்கள்ல கனமழையினுடைய தீவிரம் இருந்தாலும் ஒரு சில பகுதிகளிலும் மிதமான மழை வரைக்கும் பதிவாகக்கூடும். இந்த மிதமானதுலேருந்து கனமழை தான் அடுத்து வரக்கூடிய நான்கு நாட்களுக்கும் எதிர்பாருங்க. ஏற்கனவே நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம், ஜூலை முதல் வாரத்துல நல்ல கனமழை வந்து ரொம்ப தீவிரமா இருக்கும்னு சொல்லி ஜூன் கடைசி வாரத்திலிருந்தே நம்ம அறிவிப்புகள்ல கொடுத்துட்டே தான் இருந்தோம், உறுதியான கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போலதான் பல்வேறு மாவட்டங்கள்ல பரவலாக நமக்கு மழை வாய்ப்பு அதிகரிச்சிருக்கு. இன்னும் சரிவர மழை பெய்யாத பகுதிகளுக்கு அடுத்து வரும் நாட்களிலும் கனமழை தொடர்ந்து நீடிக்கக்கூடும். மேற்கு தொடர்ச்சியில அவ்வப்போது விட்டு விட்டு கனமழை மட்டும் எதிர்பாருங்க. ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி உள்ளிட்ட பகுதிகள் பொறுத்தவரை காலை நேரங்கள், பகல் நேரங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டம், மாலை நேரங்களிலிருந்து மழை தொடங்கும். ஏன்னா நம்ம கடலோர மாவட்டத்துல இரவு நேரங்கள் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா மேற்கு தொடர்ச்சியில மாலை நான்கு மணிக்கு பிறகு பரவலாக மேகக்கூட்டங்கள் கூடி மிதமானதிலிருந்து கனமழை அவ்வப்போது நமக்கு விட்டு விட்டு பதிவாகக்கூடும். தொடர்ச்சியாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் இந்த கடலோர மாவட்டங்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குறிப்பாக ஒரு ஒரு சென்டிமீட்டர்ல இருந்து மூன்று சென்டிமீட்டர் மழை வரை மிதமான மழை தொடர்ந்து நீடிக்கும். விட்டு விட்டு கனமழையும் இரவு நேரங்களில் எதிர்பாருங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் இன்னும் எத்தனை நாட்களுக்கு மழை நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதும் கேட்டிருந்தீங்க. இன்னும் ஒரு நான்கு நாட்களுக்கு மழை விட போறது கிடையாது. கடலோர மாவட்டத்திற்கு அடுத்து வரக்கூடிய நான்கு நாட்களும் இரவில் மட்டும் மழை பதிவாகிவிட்டு பகல் நேரங்களில் வெயில் உறுதியாக காணப்படும்.
அடுத்ததாக நம்ம டெல்டா மாவட்டங்களில் மிக கனமழை இருக்குமா? கண்டிப்பாக அதற்கான வாய்ப்பு குறைவு. புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டமாக இருக்கும். சில இடங்களில் மட்டும் அந்த லேசானது முதல் மிதமான மழை டெல்டா மாவட்டங்களில் பதிவாகும். வட தமிழக உள் மாவட்டத்தில் இரவு நேரங்களில் மட்டும் அவ்வப்போது சில இடங்களில் மிதமான மழை எதிர்பாருங்க. சேலம், நாமக்கல், கரூர், அதைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, திருப்பூர், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை போன்ற உள் மாவட்டங்களிலும் இரவில் பரவலாக மிதமான மழை நீடிக்க வாய்ப்பு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் சில இடங்களில் பரவலாக நமக்கு மழை கிடைச்சிருக்கு. இன்னும் மழை சரிவர பெய்யாத பகுதிகளுக்கும் தொடர்ச்சியாக மழை பொழிவையும் எதிர்பார்க்க முடியும். உள் மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் கனமழை உண்டு நண்பர்களே. நீங்க மறக்காம எல்லாருமே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல இன்னும் தீவிரமாகி கொண்டு தான் இருக்கு. நிறைய இடங்கள்ல அங்க அதி கனமழையும் பதிவாகிட்டு இருக்கு. காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளிலும் பலத்த மழை வெளுத்து வாங்கி வருகிறது. கர்நாடகா அணை பகுதிகளில் நீர்வரத்து ரொம்பவே அதிகரிச்சிருக்க நம்ம பார்க்கிறோம். கண்டிப்பாக மேட்டூருக்கும் வரக்கூடிய நீரின் அளவு அதிகரிக்கக்கூடும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். தற்போதைக்கு ரெட் அலர்ட்கான வாய்ப்பு தமிழ்நாட்டில் கிடையாது. இருந்தாலும் இந்த மிதமானதுலேருந்து கனமழைங்கிறது பரவலாக தொடர்ந்து நீடிக்கும். கடலோர மாவட்டங்களில் தொடர் கனமழை இரவில் மட்டும் எதிர்பாருங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.